அலாமிகம் வரமது இல்லாஹி வபரகாத்தூ அலஹில்லா நாம் அனைவருமே புனிதமான மாதத்தினுடைய புனிதமான ஒரு நாளை அடைந்திருக்கிறோம் அரஃபா மற்றும் ஜுமா ரெண்டும் சேர்ந்த ஒரு மிக பறக்கத்தான ஒரு நாள்ல இருக்கோம் இந்த நாள்ல நம்ம எல்லோருடைய துவாவையுமே அல்லாஹால கபூலாக்கி தருவோம் இந்த நாள் துவா கேட்பதற்கான நாள் இன்ஷா அல்லாஹ் இந்த நாள்ல நம்ம எல்லோருமே தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களை நம்ம செஞ்சு கேட்டோம் அப்படின்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படி இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி ஏழு செலவாத்துக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன் இது ரொம்ப பெரிய அமல் எதுவும் கிடையாது நீங்க பார்த்து இந்த செலவாத்துக்களை ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது அல்லது ஓத முடியாதவங்க நான் ஓதுறதையாவது காதலையாவது நீங்க கேளுங்க என்ச்சு எல்லாம் ஏன்னா ஒரு செலவாத்த நம்ம எடுத்து துவா கேட்டாலே அல்லாஹ் நமக்கு பதில் தருவோம் இதில் முப்பத்தி ஏழு விதமான வார்த்தைகள் கொண்ட முப்பத்தி ஏழு சிறப்புகள் கொண்ட செலவாத் இருக்கு அலமது இல்லா இந்த செலவாத்தினுடைய சிறப்புகளை சொல்லி முடிக்கவே முடியாத அந்த அளவு சிறப்புகள் இருக்கு இந்த செலவாத்தினுடைய தொகுப்பை எப்படி சொல்றாங்க அப்படின்னா இத ஓதக்கூடியவங்களை அல்லாஹால சந்தோஷத்துல மூழ்கடிப்பானா அப்படிப்பட்ட தருதுகள் அப்படின்னு சொல்லப்படுது இன்ஷா அல்லா இன்றைய தினம் முடிவதற்குள்ள இந்த செலவாத்து பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும் இன்னும் இன்றைக்கு இதை ஓதக்கூடிய பறக்கத்தின் காரணமா கற்பனைக்கு எட்டாத ஒரு ஆசையை கேட்டாலும் இன்ஷா அல்லா இந்த வருடத்துல அல்லாஹ் நமக்கு அதை கொடுத்தே தீருவான் இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது ஏன்னா இந்த முப்பத்தி ஏழு செலவாத்துக்களை ஆலிம்கள் இரகசியமாக பயன்படுத்தக்கூடியது அவங்களுக்கு துவா கபூல் ஆகணும் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை மாறணும் அப்படின்னா இதைத்தான் ஓதுவாங்களாம் இன்னும் புனிதமான நாட்களில் ஆலிம்கள் ஓதக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது இதுதானா இதை பற்றிய ஒரு சிறிய சம்பவத்தை நான் அவங்களுக்கு சொல்கிறேன் அதாவது ஒரு நல்ல தொழுகையாளி ஒரு நபர் அவர் எப்போதும் பள்ளியாசல்லையே தான் இருப்பாராம் தொடர்ந்து அமல்களை செஞ்சிட்டு இருக்கிறதே அவருடைய வாழ்க்கையா வச்சுட்டு இருக்காரு அவங்களுக்கு மூன்று பெண் குழந்தைகளை அல்லா கொடுத்துருக்கான் அவங்க ஒரு சிறிய ஒரு தொழில் தொடங்குறாங்க அதுலையும் அவங்களுக்கு தோல்வி தான் அந்த குடும்பமே வறுமையில தான் இருக்கு ஆனாலும் இந்த நபர் அமல் செய்யறத நிறுத்தலை அமல் செய்யறத குறைக்கவும் இல்லை அமல்களை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க அல்லாஹத்துல துவா கேட்டுட்டே வர்றாங்க அதுதான் இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒருமுறை ஒரு ஆலிம் இந்த ஒரு செலவாத்த ஒரு சிறந்த நேரத்துல ஓதுறத இவர் கேட்கறாரு தொடர்ந்து இது மாதிரியான சிறந்த நாட்களில் அந்த ஆலிம் இதையே ஓதிட்டு வர்றாங்க அதை திரும்பவும் இவர் கேட்டு கேட்டு இவருக்கு மனநம் ஆயிடுது அதற்கு பிறகு குடும்பத்துல சரியான கஷ்டம் தன்னுடைய மூன்று பெண் பிள்ளைகளுமே திருமண வயதில் இருக்காங்க தனக்கு வருமானமும் இல்லை அப்போ இந்த பிள்ளைகளை எப்படி திருமணம் முடித்து கொடுக்கறது அப்படின்னு குடும்பத்துக்குள்ள ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்போ அந்த ஆலயம் இடத்துல போயிட்டு இவர் கேட்குறாரு இந்த நபர் எனக்கு வறுமையாக இருக்குது என்னுடைய தொழிலில் லாபம் இல்லை என்னுடைய குடும்பம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம் ஆனால் எனக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்குது அவங்களுக்காக நான் மற்றவங்கக்கிட்ட கை கையேந்திரதை நான் விரும்பலை என்னுடைய ரப்புக்கிட்ட நான் கை ஏந்தணும் எதை கொண்டு கேட்டா கிடைக்குமோ அதை சொல்லி நான் கேட்கணும் என்னுடைய ரப்பு எனக்கு தரணும் எனக்கு அந்த மாதிரி ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம் அப்போ ஆலிம் இந்த தான் சொன்னாங்களாம் இந்த செலவாத்த ஓதுங்க நீங்க எதை கேட்குறீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு கிடைக்கும் போங்க நீங்க எத்தனை தேவை வச்சிருந்தாலும் சரி இந்த செலவாத்து உங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொன்னாங்களாம் என்ன செலவாத்து அப்படின்னு கேட்கும்போது இந்த முப்பத்தி ஏழு தான் சொல்லியிருக்காங்க அப்போ அந்த நபர் ஓ இந்த முப்பத்தி ஏழு செலவாத்தா இது எனக்கு மரணமாகவே தெரியுமே அப்படின்னு சொன்னாராம் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் ஓதறத நான் காதில் கேட்டு கேட்டு எனக்கு மரணம் ஆயிடுச்சு அலமது இல்லா அல்லாஹால என்னுடைய உள்ளத்தில் இதை வச்சிருக்கிறான் உங்கள் மூலமாக இன்றைக்கு அந்த நாவில் சொல்லக்கூடிய பாக்கியத்தான் எனக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதை உட்கார்ந்து ஓதனாங்களாம் அவங்க ஓதக்கூடிய நாள் எந்த நாள் அப்படின்னா அது அரஃபாவினுடைய நாள் அந்த நபர் ஓதி முடிச்சு அதற்கு பிறகு வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் போது அவங்களோட வாழ்க்கையில தொட்டதெல்லாம் அவங்களுக்கு பொண்ணாக மாறிச்சான் அவங்களுடைய மாறிச்சான் வாடகை வீட்டுல குடியிருந்தவங்க சொந்த வீட்டுக்கு மாறிடுறாங்க ஒரே வருஷத்துல அவங்களுடைய மூன்று பெண் பிள்ளைகளையும் அவங்க நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுக்கறாங்க அந்த ஊர்ல ஒரு மதிக்கத்தக்க ஒரு வசதி படைத்தவர்கள் அவரும் ஒருவராயிட்டார் ஆயிட்டார் ஒரு ஆமல் ஒரு மனிதருடைய வாழ்க்கை எந்த அளவு மாத்துது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு சம்பவத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் எனவே இன்ஷா அல்லா உங்களோட வாழ்க்கையை நீங்க மாத்திக்கொள்ள விரும்பினீங்க அப்படின்னா இந்த செலவாத்து உங்களுக்கு போதுமானது அலமது இல்லா இந்த முப்பத்தி ஏழு செலவாத்துக்களையும் நான் உங்களுக்கு அரபி தமிழ்ல போட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் லிங்க் கொடுக்குறேன் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க இல்லை ஓத முடியாதவங்க நான் ஓதுறதையாவது கேளுங்க இன்ஷால்லாம் அனைத்து நர்பாக்கியங்களையும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹால கொடுப்பான் இதுல இருக்கக்கூடிய ஒரு செலவாத் போதும் நம்முடைய தலை விதியை மாற்றி அமைப்பதற்கு ஒவ்வொன்றும் முத்தான தேர்ந்தெடுக்கப்பட்ட செலவாத்துக்கள் இப்போ அந்த செலவாத்துக்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் எல்லாமே குட்டி தான் ஒரு வரியை கொண்ட குட்டி தான் முதல் பிஸ்மில்லாஹி அல்லாஹும சலி அலா முஹம்மது அல்லா உலா நபீஇஇல் உம்இ அலா நபீனா முகமது அல்லா உலா சயீனா முகமது அல்லா உலி முதன் நபீஇஇமா அல்லா முதன் ஷஃபீஇ இல் உம்மா அல்லா சல்லி வசல்லம் அலா நபீ தாஹிர் சல்லா அலா முல் வசம் அலி வசல்லு صلى الله على محمد صلى الله عليه وسلم جزى الله عنا سيدنا محمد ما هو اهله اللهم صل على محمد كما تحب وترضى له اللهم صل على محمد بعدد حسنه وجماله اللهم صل على محمد بقدر حسنه وكماله اللهم صل على محمد وعلى ابينا ابراهيم اللهم صل على محمد عدد مخلوقات اللهم صل على محمد النبي و ابراهيم خليلك اللهم صل على محمد وعلى ال محمد كما هو اهله اللهم صل على محمد واهل بيته وبارك وسلم اللهم صل وسلم وبارك على محمد النكرم خلقك اللهم صل وسلم على سيدنا محمد بيان اصلي عليه اللهم صل على محمد أفلل سلامتك اللهم صل على محمد وعلى آله وبارك وسلم اللهم صل على محمد شافِيل المذنبين اللهم صل على محمد وعلى آله وأصحابه أجمعين اللهم صل على محمد وعلى آله محمد وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد أكرم خلقك അള്ളാഹു മലി സൈദിനഹമ്മദ് ഉള്ളിഹി അൽഫ മറ അമ്മ സലീല മുഹമ്മദിനാ മുഹമ്മദീൻ കമാ എംബൈ സലാത്ത അലൈഹി അമ്മ യർബ മുഹമ്മദ് മുഹമ്മദീൻ അജറിൻ മുഹമ്മദം അമ്മ സലാ മുഹമ്മദ് മുഹമ്മദീൻ കമാഅുഹു അള്ളാഹമ്മ സലീല സൈദിന മൗലാന മുഹമ്മദിൻ ഫീ വക്തി

வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம முப்பத்தி ஏழு செலவாத்துக்களையும் நம்ம ஓதி முடிச்சாச்சு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு விதமான சிறப்புக்களை நமக்கு கொடுக்கக்கூடியது இப்போது நம்ம எல்லோருக்குமே தனித்தனியான தேவைகள் இருக்குது ஒவ்வொன்றும் வேறு வேறு விதமானது நமக்கு தெரிஞ்ச ஒரு தேவையை தான் அல்லாவிடத்தில் கேட்போம் இப்போ நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் நம்ம கேட்போம் ஆனால் இந்த முப்பத்தி ஏழு செலவாத்தையும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லோருடைய தேவையும் கபூலாக்கக்கூடிய கூடிய அளவிற்கு சிறப்புக்களை எல்லாம் ஒவ்வொருவருக்குமே தருவான் நம்ம ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஓதுவோம் ஆனால் பல விஷயங்களில் நமக்கு அது சிறப்பை ஏற்படுத்தும் அப்படிப்பட்ட சிறந்த முப்பத்தி ஏழு செலவாத்துக்களை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இந்த புனிதமான அரஃபாவினுடைய நாளில் அதுவும் புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இன்ஷால்லா கட்டாயம் எல்லோருமே இதை ஒரு முறை ஓதக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் உங்களுடைய தலைவிதி மாறும் இன்றைக்கு யார் இதை ஓதாமல் மிஸ் பண்ணுறாங்களோ அவங்க துர அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அனைத்து நர்பாக்கியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல் யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க இன்ஷா அல்லா இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு ஓதுங்க அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகு நீங்க ஓதுங்க கட்டாயம் இன்றைக்கு அசருடைய வேலையில் கேட்கக்கூடிய துவாக்கள் எதுவுமே மறுக்கப்படாது இன்றைக்கு துவா கேட்பதற்கு தயாரா இருங்க இன்ஷா அல்லாஹ் அப்படி நீங்கள் துவாவை கேட்டீங்க அப்படின்னா எல்லா மக்களுடைய துவாவும் கபூலாகணும்னு கேளுங்க கட்டாயம் உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லா நானும் உங்கள் அனைவரையுமே என்னுடைய துவாவில் சேர்த்துக்கிறேன் எனவே இந்த அரஃபாவினுடைய தினத்தில் எல்லாம் பல அல்லா நம் அனைவருக்கும் நற்பாக்கியங்களை கொடுக்கட்டும் இன்னும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களுக்கு பதிலையும் கொடுக்கட்டும் ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அஸ்லாம் அலைக்கும் வரமத்தி வர